இன்று நாம் இர்ரெகுலர் வேர்ப்ஸை கற்றுக்கொள்வோம். முந்தைய வீடியோவில் ரெகுலர் வேர்ப்ஸை பற்றி நாம் கற்றுக்கொண்டோம். வாக்கியங்களில் பயன்படுத்தப்பட்டதைப் போல டி அல்லது இடியை சேர்ப்பதன் மூலம் பாஸ்ட் டென்ஸாக மாறக்கூடிய verbs: He danced on the stage. She opened the door. Smitha cleaned the floor. ஆனால் டி அல்லது இடியை சேர்ப்பதன் மூலம் நிறைய வேர்ப்ஸுக்கு பாஸ்ட் டென்ஸை உருவாக்க முடியாது. இத்தகைய வேர்ப்ஸ் ஆனது இர்ரெகுலர் வேர்ப்ஸ் என்று அழைக்கப்படுகின்றன. சில வேர்ப்ஸ் இறுதியில் ஒரு டீயை சேர்ப்பதன் மூலம் பாஸ்ட் டென்ஸாக மாறுகின்றன. ஸ்லீப் என்பது ஸ்லெப்ட் ஆகிறது. பில்ட் என்பது பில்ட் ஆகிறது. ஸ்பெண்ட் என்பது ஸ்பெண்ட் ஆகிறது. லீவ் என்பது லெஃப்ட் ஆகிறது. மற்றும் கீப் என்பது கெப்ட் ஆகிறது. ஒரு வாக்கியத்தில் இது எப்படி இருக்கிறது என்பது இங்கே காட்டப்பட்டுள்ளது. The dog sleeps on the mat என்பது பிரசன்ட் டென்ஸ் வாக்கியம் ஆகும். அதன் past tense the dog slept on the mat. சில வார்த்தைகளில் வார்த்தையில் உள்ள வவ்வல் மற்றும் வவ்வல் அல்லது வவ்வலின் சேர்க்கையாக மாறுகிறது. சிங் என்ற வார்த்தை சாங் எனவும், ட்ரிங்க் என்பது டிராங்க் எனவும், ஃபைண்ட் என்பது ஃபவுண்ட் எனவும், ரன் என்பது ரேன் எனவும், சிட் என்பது சாட் எனவும் ஆகிறது. இந்த வார்த்தைகளில் ஒன்றை ஒரு வாக்கியத்தில் பயன்படுத்துவோம். I drink 6 glasses of water every day என்பது பிரசன்ட் டென்ஸில் உள்ள ஒரு வாக்கியம். இதன் பாஸ்ட் டென்ஸ் வாக்கியம் I drank 6 glasses of water yesterday. சில வேர்ப்ஸ் உண்மையில் இர்ரெகுலர். அவற்றுக்கு விதிகள் இல்லை. நீங்கள் அவற்றை அறிந்து கொள்ள வேண்டும். பாஸ்ட் டென்ஸில் பயன்படுத்தப்படும் போது கோ என்ற சொல் வெண்ட் எனவும், ஈட் என்பது ஏட் எனவும், சே என்பது செட் எனவும், ஸ்டாண்ட் என்பது ஸ்டுட் எனவும் மற்றும் திங்க் என்பது தாட் எனவும் ஆகிறது. வாக்கியங்களில் இவற்றில் சில எவ்வாறு பயன்படுத்தப்படுகின்றன என்பதை பார்ப்போம். I go to school every day என்ற வாக்கியம் பிரசன்ட் டென்ஸில் உள்ளது. பாஸ்ட் டென்ஸில் I went to school yesterday என ஆகிறது. வாக்கியம் I buy books from the book store என்ற வாக்கியம் பிரசன்ட் டென்ஸில் உள்ளது. பாஸ்ட் டென்ஸில் I bought books from the book store என ஆகிறது. சில வேர்ப்ஸ் ஆனது பாஸ்ட் டென்ஸில் பயன்படுத்தப்படும் போது மாறாது. அவை பாஸ்ட் டென்ஸில் பயன்படுத்தப்படும் போதும் அப்படியே இருக்கிறது. உதாரணத்திற்கு
Put,
Cut, hurt, hit and shut என்ற வார்த்தைகளை கவனியுங்கள். இவற்றில் ஒன்று எவ்வாறு ஒரு வாக்கியத்தில் பயன்படுத்தப்படுகிறது என்று பார்ப்போம். I hurt myself just now என்ற வாக்கியம் பிரசன்ட் டென்ஸில் உள்ளது. பாஸ்ட் டென்ஸ் வாக்கியத்தில் I hurt myself last evening என ஆகிறது. அடுத்த உதாரணத்தை கவனமாக பாருங்கள். ரீட் என்ற வார்த்தை அதே விதத்தில் பிரசன்ட் டென்ஸிலும் பாஸ்ட் டென்ஸிலும் எழுதப்படுகிறது. ஆனால் அதன் உச்சரிப்பு வித்தியாசமானது. We read books every night என்பது பிரசன்ட் டென்ஸில் உள்ள ஒரு வாக்கியமாகும். இதன் பாஸ்ட் டென்ஸ் வாக்கியம் we read books last night ஆகும். இவை இர்ரெகுலர் வேர்ப்ஸின் சில விதிகளும் எடுத்துக்காட்டுகளும் மட்டுமே. அவற்றை நினைவு கூறுவதற்கான ஒரே வழியானது மென்மேலும் அதிகமாக வாசிப்பதும் பயிற்சி செய்வதும் மட்டுமே. இர்ரெகுலர் வேர்ப்ஸை நன்கு புரிந்து கொள்ள இந்த வீடியோ உங்களுக்கு உதவியது என்று நம்புகிறோம். உங்கள் உரையாடல்களில் இது போன்ற வேர்ப்ஸை பயிற்சி செய்து பயன்படுத்துங்கள்.